மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் மகாகவி பாரதியின் கைவண்ணத்தில் உருவான ஒப்பற்ற காவியமாகிய பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருதராஷ்டிரனை சந்தித்த துரியோதனனும் சகுனியும் பஞ்சபாண்டவர்களோடு சூது நிகழ்த்தி அந்த சூதாட்டத்தின் மூலமாக வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னபோது துடிதுடித்து போனான் திருதராஷ்டிரன். சிங்கத்தின் முன்னே சிங்கம் மோதுவதையே, ஒரு நேர்கோட்டு பாதையில் போர்க்களத்தை சந்திப்பதையே விரும்பாத நான், அதுவும் உன்னுடைய சகோதரர்களை போர்க்களத்திலே சந்திப்பது கூட தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற எனக்கு பேரிடியாக இருக்கிறது. அறிஞர்களும் சான்றோர்களும் விரும்பாத சூதாட்டத்தை சந்திக்க இருக்கிறீர்களே, அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கிறீர்களே என்று துடிதுடித்து போனான் திருதராஷ்டிரன். அவன் முடியாது என்று மறுத்த போது துரியோதனன், என்னுடைய கொள்கையையும் நான் சொல்லுகிறேன், நீ இதற்கு சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மண்டபத்தை எழுப்பி அதை காண அவர்களை வரவழைப்பதோடு மட்டுமல்லாமல் சூதாட்ட அழைப்பையும் விடுக்கவில்லை என்று சொன்னால் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று திருதராஷ்டிரனை மிரட்டிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையைத்தான் நாம் நேற்று வரை கண்டு உணர்ந்தோம். மேலும் அவன் சொல்லுகின்றான், உனக்கென்று சுயபுத்தி கிடையாது, உனக்கென்று தனியே சிந்திக்கிற ஆற்றல் இல்லை, விதுரனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே நீ ஆடுகின்றாய், உனக்கும் என் மேல் பாசமில்லை, விதுரனுக்கும் என் மேல் பாசமில்லை, இருவரும் சேர்ந்து கொண்டு நீங்கள் பஞ்சபாண்டவர்களைத்தான் தூக்கி வைத்து ஆடுகிறீர்கள். நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் வேப்பங்காயாகவும் உன் தம்பியின் பிள்ளைகள் சர்க்கரையாகவும் இருக்கின்ற காரணத்தினால் தான் நீ ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பையும் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் பல்வேறு விதமாக பேசினான் துரியோதனன். உனக்கு பேயாட்டம் பிடித்திருக்கிறது, பித்து பிடித்திருக்கிறது, நீ ஒரு பொம்மை அரசன், உனக்கென்று ஒரு தனி வழி கிடையாது. விதுரனை பார்த்துதான் அவன் சொல்வதை கேட்டுத்தான் எங்கும் அங்குமாக நீ பேதலித்து அலைந்து கொண்டிருக்கிறாய், மனம் அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் பிள்ளை மேல் உனக்கு பாசம் இல்லை, செல்வம் நிலையாமை மிக்கது என்கிறாய், சேர்த்த செல்வம் போதும் என்கிறாய். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே என்பது எனக்கும் தெரியும். ஆனால் ஒரு அரசாட்சிக்கு செல்வத்தை மேலும் மேலும் சேர்க்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? அது எந்த வழியாக இருந்தால் என்ன? நேர் வழியாக இருந்தால் இருந்தால் என்ன? மறைமுக வழியால் இருந்தால் என்ன? செல்வத்தை சேர்க்க வேண்டும். இதுதானே அரச நியதி, இதுதானே அரச நீதி. இதை மறந்துவிட்டு என்னை தடுக்கிறாயே, முட்டுக்கட்டை போடுகிறாயே, இது நியாயமா என்றெல்லாம் உன்னுடைய திராணியற்ற, உன்னுடைய திறனற்ற, உன்னுடைய தனி செயலற்ற நிலையை பார்த்து நான் வேதனைப்படுகின்றேன் என்று துரியோதனன் திருதராஷ்டிரனை பார்த்து பேசுகின்றான். தலைவன் ஆங்கு பிறர் கையில் பொம்மை, சார்ந்து நிற்பவர் உய்நெறி உண்டோ? உழைவலால் திருதராஷ்டிர வர்க்கத்து உள்ளவர்க்கு நலம் என்பது இல்லை என்று சாடுகின்றான். ஒரு தலைவன் பிறர் கையிலே பொம்மையாக இருப்பதா? பிறர் கையிலே சார்ந்து இருப்பதா? பிறருடைய கருத்தை கேட்டுக்கொண்டே அதை வெளிப்படுத்துகிற தன் செயலற்ற நிலையிலே இருப்பதா? இது திருதராஷ்டிர வர்க்கத்துக்கு வெட்கம் இல்லையா, வேதனை இல்லையா என்றெல்லாம் அவன் பேசினான். முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வம் போதும் என்கிறாயே, ஒரு பக்கத்து நாட்டு தேசத்தார்கள், பக்கத்து நாட்டு மன்னர்கள் ஒரு முறை போரில் போர் செய்தார்கள் என்று சொன்னால் நம்மிடத்திலே இருக்கிற செல்வம் அத்தனையும் சுரண்டப்பட்டு விடுமே, அது உனக்கு தெரியவில்லையா? செல்வம் என்பது சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அரசனுக்குரிய கடமை, அதுதான் மக்களுக்கு நீ செய்கின்ற தர்மம். ஆனால் அதை விடுத்து செல்வம் போதும் என்கின்றாய், சேர்த்த செல்வத்தை பாதுகாத்தால் போதும் என்கின்றாய், புதிதாக செல்வம் வேண்டாம் என்கின்றாய். செல்வம்தான் ஒருவருக்கு, ஒரு குடிமக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதை உணராதவனைப் போல நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். துரியோதனன் சொல்வது பொருள் சேர்ப்பது என்பது தவிர்க்க முடியாத செயல் போல் அவன் பேசுவது இருந்தாலும் கூட தவறான வழியிலே பொருள் சேர்க்கிறான் என்பதுதான் திருதராஷ்டிரனுடைய கவலையாக இருக்கிறது. அது தெரியாமல் இவனுக்கு சாதகமாக இவன் பேசிக் கொண்டிருக்கிறான். செல்வம் வேண்டாம் என்று யார் சொன்னது? ஏனென்று சொன்னால் செல்வம்தான் உலகத்தினுடைய தலையாய விதிகளை எல்லாம் நிர்ணயிக்கிறது. அதனால் தான் வள்ளுவன் கூட சொன்னார், வள்ளுவர் கூட சொன்னார், செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல்லை என்று சொன்னார். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்றெல்லாம் பாடியிருக்கிறார்.
ஆனால் எந்த வழியிலே பொருள் வர வேண்டும் என்பதனை திருதராஷ்டிரன் அறிந்தவனாக இருக்கிறான். ஆனால் துரியோதனன் எந்த வழியிலாவது பொருளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். வேற்று நாட்டார் மீது கூட அவனுக்கு கவனம் திரும்பவில்லை. பஞ்சபாண்டவர்களினுடைய வளர்ச்சி, பஞ்சபாண்டவர்களினுடைய முன்னேற்றம், பஞ்சபாண்டவர்களினுடைய புகழ், பெருமை, பீடு இவற்றை பார்த்து பொறாமை கொண்ட துரியோதனன் தன்னுடைய சகோதரர்கள் என்று பாராமல் கூட அவர்களுடைய செல்வத்தை சுரண்டுவதைத்தான் திருதராஷ்டிரன் மறுத்து பேசியிருக்கிறான். ஆனால் ஒரு முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் வைத்து அழுத்துவது போல துரியோதனன் தனக்கு சாதகமாக பேசுகின்றான். பொருள் சேர்க்க கூடாதாம், பொருள் நிலையாமை மிக்கதாம், இருக்கிற பொருளை பாதுகாத்தால் போதும் என்று சொல்லுகின்றான் என் அப்பன். செல்வம் என்பது வாழ்க்கைக்கு உகந்தது என்பதனை என் தந்தை அறிய மாட்டாயா என்றெல்லாம் தனக்கு சாதகமாக துரியோதனன் பேச ஆரம்பித்தான். இன்னும் மேலும் அவன் பல்வேறு விதமாக தந்தையை பரிகாசம் செய்தான். பழைய வாநிதி போதும் என்று எண்ணி பாங்கு காத்திடும் மன்னவர் வாழ்வை விளையும் அந்நியர் ஓர் கணத்து உற்றே வென்று அழிக்கும் விதி அறியாயோ? குழைதல் என்பது மன்னர்க்கு இல்லை, கூட கூட பின் கூட்டுதல் வேண்டும் என்று அரச நியதியை பற்றி துரியோதனன் பேச ஆரம்பித்து விட்டான். பழைய வாநிதி, முன்னோர்கள் சேர்த்து வைத்த வானம் போன்ற பரந்துபட்ட நிதி தன்னுடைய அரசவையிலே இருந்தாலும் கூட அது எப்படி கடைசி வரை கூட வரும்? இது போதும் என்கிறாயே, மூடத்தனமாக இருக்கிறதே, முட்டாள்தனமாக இருக்கிறதே, அதை காத்தால் போதும் என்று சொல்லுகின்றாயே. விளையும் அந்நியர் ஓர் கணத்து உற்றே வென்று அழிக்கும் விதி அறியாயோ? பக்கத்திலே யாரேனும் மிகப்பெரிய படைபலத்தோடு போர் சிந்தனையோடு வந்து போர் தொடுத்தார்கள் என்றால் ஒருவேளை நாம் தோற்றுவிட்டோம் என்று சொன்னால் ஒரு கணத்திலே அந்த பொருள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதனை நீ அறியாயா? குழைதல் என்பது மன்னர்க்கில்லை, போதும் என்று அடங்கி இருப்பது மன்னரின் இயல்பா? கூட கூட பின் கூட்டுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றான் துரியோதனன். பொருளை கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். ஆனால் பொருளை எப்படி கூட்ட வேண்டும் என்பது திருதராஷ்டிரனுக்கு தெரிந்த காரணத்தினால் தான் தவறான வழியிலே பொருள் சேர்க்க விளையும் தன் மைந்தன் துரியோதனனை தடுத்து நிறுத்த முயற்சிக்கின்றான். அது புரியாத, இல்லை புரிந்தும் புரியாதவனைப் போல இருக்கிற துரியோதனன் கூட கூட பின் கூட்டுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றான். ஆனால் பொருளை எப்படி சேர்க்க வேண்டும்? வள்ளுவர் சொல்லுவாரே, அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் என்று சொல்லுவார். ஆனால் இவன் எந்த வழியிலாவது பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வத்தை கொள்ளை பெற செய்ய வேண்டும், கொள்ளை கொள்ள வேண்டும், அவர்களை தெருவுக்கு விட வேண்டும், பாஞ்சாலியை அவமானப்படுத்த வேண்டும். இதனையே இலக்காக கொண்டிருக்கிற துரியோதனன் தந்தையிடம் பல்வேறு விதமாக சண்டையிட்டு அவர்களை வரவழைத்து சூதுக்கு அழைத்து அவர்களை வெல்வதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு சகுனியை பக்கத்திலே வைத்துக் கொண்டு சதுரங்க விளையாட்டை நகர்த்தி கொண்டே இருக்கிறான். அவன் சூதாட்டத்திற்கு தயாராகிவிட்டான். அவன் பல்வேறு விதமான சிக்கல்களை உருவாக்குவதற்கு அவன் முன்னோடியாக திகழ்வதற்கு காரணமாக அவன் சகுனியினுடைய ஆலோசனையை கேட்டு சிதைந்து கொண்டிருக்கிறான் என்பதனை மட்டும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கின்றன என்பதனை காவியத்தின் வழி தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.